கவிதை நின்மதியாக நீ வாழ. கவிதை நின்மதியாக நீ வாழ. நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெடப் புழுதியில் எறிவதுண்டோ? அன்பும் அறிவும் அழகும் நிறைந்த துணையை நீ தூக்கி எறியலாமோ? துணையாக வந்தவளுக்கு நீ துரோகம் செய்யலாமோ? பேச்சுத் தொடர்பை நீ பேணி காத்துப்பார். ஒளிவு மறைவின்றி உண்மையை பேசிப்பார். சுயநலம் இல்லாது தியாகம் செய்து பார். அன்பெனும் கிணற்று ஊற்றை அள்ளி இறைத்துப்பார். உன் சரீரத்தின் பாதி என அவளுடன் பயணம் செய்து பார். சுயம்வரம் கொண்டவளுக்கு உன் சுய தியாகத்தை காட்டிப்பார். சுகங்கள் கோடி உனதாகும், மகிழ்வு கோடி மனதாகும், மனநிறைவு கோடி நிலையாகும். வாழ்நாளெல்லாம் வாழ்வாய் நீ துணையோடு நிம்மதியாய். நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? அன்பும் அறிவும் அழகும் நிறைந்த துணையை நீ தூக்கி எறியலாமோ? துணையாக வந்தவளுக்கு துரோகம் நீ செய்யலாமோ? பேச்சுத் தொடர்பை நீ பேணி காத்துப்பார். ஒளிவு மறைவின்றி உண்மைகளை பேசிப்பார். சுயநலம் இல்லாது சுயதியாகம் செய்து பார். அன்பெனும் கிணற்று ஊற்றை அள்ளி இறைத்துப்பார். உன் சரீரத்தின் பாதி என அவளுடன் பயணம் செய்து பார். சுயம்வரம் கொண்டவளுக்கு உன் சுய தியாகத்தை காட்டிப்பார். சுகங்கள் கோடி உனதாகும், மகிழ்வு கோடி மனதாகும், மனநிறைவு கோடி நிலையாகும். வாழ்நாளெல்லாம் வாழ்வாய் நீ துணையோடு நிம்மதியாக. சுகங்கள் கோடி உனதாகும், மகிழ்வு கோடி மனதாகும், மனநிறைவு கோடி நிலையாகும். வாழ்நாளெல்லாம் வாழ்வாய் நீ துணையோடு நிம்மதியாக. நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலைத்தென்னவன். இதே போன்ற பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் முடிந்தால் இந்த கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள். மீண்டும் உங்களை ஒரு அழகான கவிதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.